ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான ஒரு வீடியோ. என்னென்னா பிரதீப் பிரதீப் சொன்னாவே வந்துட்டு அப்படியே புல்ல இருக்கும். காரணம், பிரதீப் வந்து ஒரு சூப்பரான ஒரு game player in Bigg Boss season seven அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது. அவர் இருக்கிற வரைக்கும் கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லாமல் சூப்பராக போயிட்டு இருந்தது. பட் உள்ளே இருக்கிற விஷக்கிருமிகளும் புள்ளிகாங்கும் சேர்ந்து கேவலமாக ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை அவர் மேலே வைக்க கமலஹாசன் அவர்களும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை பற்றி பெருசாக வந்து விவாதிக்காமல் அதில் என்ன உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்காம அப்படியே அமுச்சு விட்டாங்க. காரணம், மாயாவை எப்படியாவது டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக யாரெல்லாம் இடையூறாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வச்சு செய்கிறாங்க. அதனால் அவர் வெளியே போயிட்டார். இப்போ போனதுக்கப்புறமா நிறைய பேர் வந்துட்டு மாயாவையும் Poornima வச்சு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இவங்க வந்து இந்த பிக் பாஸ் விட்டு விட்டு போகணும்னு மக்கள் வந்துட்டு ஒரு கேம் விளையாண்டாலும் உள்ளே இருக்கிற அந்த கேமை நடத்துனவங்க வந்துட்டு நம்மளை வந்து செம ஆப்பு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா Poornima வந்து நேற்று வந்துட்டு பதினாறு லட்சத்தை எடுத்துட்டாங்கன்ற ஒரு நியூஸ் வந்து காட்டு தீ மாதிரி பரவிச்சு. உடனே இந்த பூர்ணிமாக்கும் மாயாவுக்கும் சில சொம்புகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது என்னதான் வந்துட்டு நல்லவங்க இருந்தாலும் ஒரு ஒரு சில விஷக்கிருமிகள் இன்னுமே இருக்காங்க. அதனால தான் நல்லவங்க கெட்டவங்கன்றது பிரிக்க முடியுது. இல்லைன்னா எல்லாமே நல்லவங்களாயிடுவாங்கல்ல. ஸோ இவங்களை உதாரணம் காமிச்சு தான் இவங்க இவங்களை விட நல்லவங்கன்றதுக்காக தான் சில வந்து கேடுகட்ட ஜென்மங்கள்லாம் படைக்கப்பட்டிருக்காங்க இந்த நாட்டில்ன்றது தான் என்னோட கருத்து. அந்த மாதிரி சில கேடுகட்ட ஜென்மங்கள்லாம் போயிட்டு பிரதீப்பை வந்து சொரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் என்ன தான் வந்து ட்வீட்டு போட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணாலும் எங்கள் தலைவிகள் பயங்கரமான மாசான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொரிஞ்சிட்டே இருந்திருக்காங்க. மனுஷன் செம்ம டென்ஷன் ஆகிட்டு ஒரு பயங்கரமான ஒரு செருப்படி பதில் வந்து கொடுத்துருக்காரு. என்னென்னா, Poornima அம்மா கிட்ட வாக்கு கொடுத்த ஒரே காரணத்துக்காக அமைதியாக இருக்க கூலிக்கு மாரடிக்கிற கும்பல்லாம் இஷ்டத்துக்கு பேசி வாயை கிளறாதீங்க. I don't play character assassination games, it's not my vibe, பொழைச்சி போங்க ஹேஷ்டாக் போட்டு இன்னொரு ஹேஷ்டாக்கில் உங்கள் பொழப்ப கெடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு கீழே வந்து அந்த பேட்மேன் கீழே விழுந்து அப்படி எந்திரிக்கிற மாதிரி ரத்தத்தோட அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. செம்ம மாசான ஒரு பதில். காரணம் என்னென்னா, Poornima அம்மா இவங்க இவரை வந்து பார்த்து மீட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அங்கே வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதுக்காக இவரும் வந்துட்டு நான் எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வாக்கும் கொடுத்துருக்காரு போல இருக்குது. அந்த விஷயத்த சொல்கிறார். சப்போஸ் அந்த வாக்கை கொடுக்கலன்னா நான் நிறைய ரகசியங்களை வெளியிட வேண்டியிருக்கும், அவங்களுக்கு வெளியில் மூஞ்சியையும் தலையும் காட்டவே முடியாது அந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. செம்ம மாசாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா வந்து வாயை மூடிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தப்பு பண்ணவங்க வந்து இது என்னமோ பெரிய சாதனை கிண்ண சாதனை படைச்ச மாதிரி என்ன குதி குதிக்கிறாங்க. இது என்னைய கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிச்சை எடுத்ததுக்கு சமம் தான். ஏன்னா ஒருத்தரை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி வெளியே அமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பயம் கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் போகும்போது பூர்ணிமாலாம் பார்த்தீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுறீங்க. இதுக்கு முன்னாடி நான் பண்ணது தப்பே இல்லைன்னு சொன்ன Poornima எதுக்காக லாஸ்ட்டாக போகும்போது காலில் விழணும்? காரணம் பயம். கண்டிப்பாக வெளியே போனால் நம்மளுக்கு பெரிய ஆப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பயம். ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்றது பயம். ஸோ அந்த பயத்தால் தான் அவங்க பண்ணாங்க. பட் இங்கே வந்துட்டு பிரதீப் மாசா ஒரு ரிப்ளை, செருப்படி ரிப்ளை கொடுத்த விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் Poornima பதினாறு லட்சத்துக்கு ஒர்த்தான பர்சன் நீங்கள் நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.